உதவி இயக்குநராக இருந்து பாடலாசிரியராக மாறியவர் na muthukumar. na muthukumar பாடலாசிரியர் மட்டுமல்ல, பின்னாளில் எழுத்தாளராகவும் மாறினார். இவர் அறுபது படங்களுக்கு மேல் பாடல் எழுதியுள்ளார். நாவல்கள், கவிதை தொகுப்புகள் மற்றும் கட்டுரை தொகுப்புகள் உட்பட பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். இவர் பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குநராகவும் பணியாற்றியிருந்தார். இவர் சீமான் இயக்கிய வீரநடை படத்தில் முதன் முதலாக பாடலாசிரியராக அறிமுகமானார். தமிழில் சிறந்த பாடலாசிரியருக்கான இரண்டு தேசிய திரைப்பட விருதுகள் மற்றும் மூன்று பிலிம்பேர் விருதுகள் உட்பட பல விருதுகளை பெற்றார். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்களில் பணியாற்றிய பாடலாசிரியர் ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி பதினாறு அன்று மஞ்சள் காமாலை காரணமாக நாற்பத்தோரு வயதில் காலமானார். அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கும் நிலையில் அவர் இறந்து ஒன்பது வருடம் கழிந்துவிட்டது. மறைந்த பாடலாசிரியர் நா முத்துக்குமாரின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது படைப்புகள் மற்றும் மரபுகளை கௌரவிக்கும் வகையில் சமீபத்தில் சென்னையில் ஆனந்த யாழை என்ற இசை நிகழ்வு நா முத்துக்குமாரின் படைப்புகளை நினைவு கூறும் வகையில் நடத்தப்பட்டது. நடிகர் சிவகார்த்திகேயன் நா முத்துக்குமாரின் குழந்தைகளின் கல்விக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொண்டார். அந்நிகழ்ச்சியில் அவரின் குடும்பத்தினருக்கு எண்பது லட்சம் மதிப்புள்ள பிளாட் கொடுக்கப்பட்டது. பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் நடிகர் சிவகுமார் வழங்கினார்.